சற்று முன் மகாராஷ்டிரா தேர்தலில் மோசடி, 95 தொகுதிகளில் மீண்டும் தேர்தல், நீதிமன்றம் அதிரடி, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணி 230 இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 46 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அந்த வகையில் வாக்கு இயந்திர மோசடி மற்றும் குளறுபடி காரணமாகவே பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதாக சிவசேனா Uddhav Thackeray பிரிவு குற்றம் சாட்டி வருகிறது. குறிப்பாக 95 தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் தற்போது எண்ணப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருப்பதாக Uddhav Thackeray கட்சியின் அதிகாரப்பூர்வ நாளிதழான சாம்னா தலையங்கத்தில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள 288 சட்டமன்ற தொகுதிகளில் 230 தொகுதிகளை பாஜக கூட்டணி கைப்பற்றியது. பாஜக கூட்டணியை பொறுத்தவரை இந்த வெற்றி லாட்டரி வெற்றி பெற்றது போன்றது. ஆனால் இது எப்படி சாத்தியம்? வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி எதுவும் செய்யலாம். 95 தொகுதிகளில் அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் இடையே பெருமளவில் வேறுபாடு காணப்படுகிறது. இது சந்தேகத்தை எழுப்புகிறது. ஏனென்றால் வாக்கு எண்ணப்படும் போது வாக்கு இயந்திரங்கள் சார்ஜ் செய்யப்பட்டதும் வேறு சில நடவடிக்கைகளும் சந்தேகத்தை மேலும் அதிகரித்துள்ளது. பாஜக கூட்டணிக்கு இவ்வளவு அதிக வாக்குகள் எப்படி கிடைத்தன என்று நாடு முழுவதும் மக்கள் கேள்வி எழுப்பியும் வருகிறார்கள். இவ்வாறு உத்தவ் தாக்கரேவின் அதிகாரப்பூர்வமான நாளிதழான அந்த தலையங்கத்தில் எழுதப்பட்டுள்ளது. மேலும் இந்த தேர்தலில் 95 இடங்களில் போட்டியிட்ட Uddhav Thackeray கட்சி 20 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இது முன்னெப்போதும் இந்த கட்சி கண்டிராத தோல்வியாகும். இந்த நிலையில் தேர்தலில் தோற்ற தனது கட்சி வேட்பாளர்களை Uddhav Thackeray சந்தித்து பேசினார். அப்போது வாக்கு இயந்திரம் மற்றும் விவிபேட் சீட்டுகளை சரிபார்க்க கோரி தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பிக்குமாறு தேர்தலில் தோற்ற தனது கட்சி வேட்பாளர்களுக்கு Uddhav Thackeray உத்தரவிட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல் செய்ய வேண்டும் என்று Uddhav Thackeray சிவசேனா கட்சியை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சய் ராவத் வலியுறுத்தி வருகிறார். அவர் கூறும்போது, மகாராஷ்டிரா சட்டப்பேரவையின் பதவிக்காலம் 26ஆம் தேதியுடன் முடிவடைந்து விட்டது. சட்டப்பேரவையின் பதவிக்காலம் முடியும் முன்பு பாஜக கூட்டணியால் ஆட்சியை அமைக்க முடியவில்லை. எனவே மகாராஷ்டிராவில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல் செய்ய வேண்டும் என்று சஞ்சய் ராவத் வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் இந்த 95 தொகுதிகளில் பதிவான வாக்குகளில் மிகவும் சந்தேகம் இருப்பதாகவும் Uddhav Thackeray கட்சியின் வேட்பாளர்கள் தொடர்ந்து புகார் கொடுத்து வருகின்றனர். எனவே இது குறித்து வழக்கு தொடர்ந்து மீண்டும் இந்த 95 தொகுதிகளில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று நீதிமன்றமே உத்தரவு பிறப்பிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.